ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
இயற்கை வேளாண்மைக்கான தேசிய திட்டம் உட்பட மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அரசியல் ஆய்வாளர் திரு ஆனந்த் மிஸ்ரா மற்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் குறித்து விவாதம் அமையப்போவதாக கூறி நிகழ்ச்சியை தொடங்கிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, மத்திய அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய முடிவுகளில் ஒன்றாக இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கும் தேசிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்திட்டத்தின் முக்கிய கூறுகள் என்ன என்று அரசியல் ஆய்வாளர் திரு ஆனந்த் மிஸ்ராவிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு ஆனந்த் மிஸ்ரா, இது ஒரு லட்சியபூர்வமான திட்டம் என்று கூறினார். வறுமை, போதிய உணவின்மை காரணமாக சில ஆண்டுகளுக்கு முன்னர் உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய தேவை நிலவியது என்றும், அதனை தீர்க்கும் நோக்கில் பசுமை புரட்சி செயல்படுத்தப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். உணவு உற்பத்தியில் தற்போது இந்தியா தன்னிறைவை அடைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டார். அதனால் செயற்கை உரங்கள் பயன்பாட்டினால் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகளை போக்குவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். உரங்களால் மண்ணின் வளம் குறைந்து போயிருப்பதாகவும், அதற்கு மரபார்ந்த வேளாண் முறைகளே தீர்வு என உணர்ந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்கான செயல்பாடுகள் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும், இதனை சீர்படுத்தி மறுவரையறை செய்து செயல்படுத்த வேண்டிய நிலையில் நாடு இருப்பதாகவும் திரு ஆனந்த் மிஸ்ரா தெரிவித்தார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் நேர்மறையான சிந்தனைகளுடன் இத்திட்டத்தை அரசு அணுகுவதாக அவர் கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இயற்கை வேளாண்மையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான விவசாயிகளும் சில தனியார் நிறுவனங்களும் சில காலமாக ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்தார். தற்போது அதிக புத்தொழில் நிறுவனங்கள் இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதை காண முடிகிறது என்று அவர் கூறினார். இயற்கை வேளாண் முறைகளை நாடு முழுவதும் செயல்படுத்துவதில் தனியார் நிறுவனங்கள் பங்களிப்பு இருக்குமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு நிச்சயமாக இருக்கும் என்று கூறி திரு ஆனந்த் மிஸ்ரா தமது பதிலை தொடங்கினார். உணவு உற்பத்தி என்பது சில ஆயிரம் பேர் சம்பந்தப்பட்டது அல்ல என்றும், பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டுள்ள பல கோடி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது தொடர்பானது என்றும் அவர் கூறினார். அதனால் இத்திட்டம் மேலும் பல முன்னேற்றங்களை காண தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பு தேவைப்படும் என்று அவர் தெரிவித்தார். அதன் மூலமாக எதிர்பார்த்த பலன்களை நாடு அடையும் என்று அவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் வேளாண் முறைகளிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு முடிவை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வருவது எளிதல்ல என்று தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா கூறினார். அதனால் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்க்கவும் இயற்கை வேளாண் முறையை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளவும் அரசு என்ன செய்யப் போகிறது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு உடனடியாக அந்த மாற்றத்தை கொண்டு வருவது கடினம்தான் என்று கூறி திரு ஆனந்த் மிஸ்ரா தமது பதிலை தொடங்கினார். இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கும் என்றும் குறைவான அறுவடையை பெற வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அதனால் இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதற்கான செலவுகளை கையாள அரசு தனியாக நிதி ஒதுக்க வேண்டியிருக்கும் என்று அவர் கூறினார். மண், பருவநிலையை பொறுத்தே இயற்கை வேளாண்மையின் பலன்கள் தெரியவரும் என்றும் குறிப்பிட்ட பகுதியில் அதற்கு சாதகமான சூழல் இல்லாதபோது அதனை கைவிட வேண்டியிருக்கும் என்றும் திரு ஆனந்த் மிஸ்ரா குறிப்பிட்டார். வேளாண்மை என்பது பொருளாதாரம் சார்ந்தது மட்டுமல்லாமல் மக்களின் வாழ்வோடு சம்பந்தப்பட்டது என்பதால் இத்திட்டத்தின் தொடக்கப் பணிகளில் அரசு பெரும் பங்கு வகிக்கும் என்று தாம் நம்புவதாக தெரிவித்தார். மேலும் இயற்கை வேளாண்மை தொடர்பான பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் மூலப்பொருட்களுக்காக பெருமளவில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இரண்டாவது கட்ட அடல் புத்தாக்க திட்டத்திற்காக பட்ஜெட்டில் 2750 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவித்திருப்பதாக தெரிவித்தார். நித்தி ஆயோக்கின் மூலமாக செயல்படுத்தப்படும் அடல் புத்தாக்க திட்டத்தின் திட்ட இயக்குநர் திரு சிந்தன் வைஷ்ணவ் இதுகுறித்து பேச வருகை தந்திருப்பதாகவும் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்பதாகவும் கூறினார். பின்னர் இரண்டாவது கட்ட அடல் புத்தாக்க திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு நாட்டில் தொழில் முனைவோர்களுக்கான சூழல் அமைப்பை எந்த வகையில் மேம்படுத்துவதாக அமையும் என்று திரு சிந்தன் வைஷ்ணவிடம் தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். அதற்கு 2028ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மூன்று இலக்குகளை எட்டும் நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அடல் புத்தாக்க திட்டத்தின் திட்ட இயக்குநர் திரு சிந்தன் வைஷ்ணவ் தெரிவித்தார். புதிய கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கையை அதிகரிப்பது அவசியம் என்று அவர் கூறினார். தற்போது ஆங்கிலம் பேச முடியாமல் பலர் சிரமப்படுவதாகவும் அவர்கள் இத்திட்டத்தை பயன்படுத்த முடியாமல் இதுநாள் வரை இருந்து வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அந்தந்த மொழிகளில் கண்டுபிடிப்பு சூழல் அமைப்பை கட்டமைப்பதற்காக லீப் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். வடகிழக்கு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட எல்லைப்புற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள், பின்தங்கிய நிலையிலுள்ள மாவட்டங்கள், பகுதிகளில் வாழ்பவர்கள் இத்திட்டத்திலிருந்து விடுபட்டிருப்பதாகவும் அவர்களை இத்திட்டத்தில் இணைத்து வெற்றியடைய செய்வதற்கான அம்சங்களில் கவனம் செலுத்த உள்ளதாகவும் திரு சிந்தன் வைஷ்ணவ் தெரிவித்தார். அதற்கான சூழல் அமைப்பை கட்டமைப்பவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், இரண்டாவதாக அதிக பணம் மற்றும் நீண்டகால செயல்பாடுகளை கோரும் சிந்தனைகளுக்கான தொழில்நுட்ப அமைப்பு ஒன்றை ஏற்படுத்துதல், மூன்றாவதாக புத்தாக்க திட்டத்தால் விளையும் பலன்களின் தரத்தை அதிகரித்தல் போன்றவற்றை கருத்தில் கொண்டு இத்திட்டம் அமையும் என்று அவர் கூறினார். புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் நோக்கில் சில தளங்களையும் அமைக்கவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பல்வேறு மத்திய அமைச்சகங்களின் கீழ் குறைந்தபட்சமாக அதுபோன்று 10 தளங்களை கட்டமைக்க திட்டமிட்டிருப்பதாக திரு சிந்தன் வைஷ்ணவ் தெரிவித்தார். புதிய சிந்தனைகளை ஊக்குவித்தல், அவற்றின் செயல்பாடுகளை மேம்படுத்துதல், விளைவுகளின் தரத்தை உயர்த்துதல் ஆகிய மூன்று அம்சங்களை பிரதானமாக கொண்டு இத்திட்டம் அமைய உள்ளதாக அவர் கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, மிக வலுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்பை நாம் எதிர்காலத்தில் அமைக்க வேண்டும் என்றும், அப்போது இந்த திட்டம் சமூகத்தின் கடைக்கோடி வரை சென்றடையும் எனவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பிரயாக்ராஜ், ஜாலேகான், மாணிக்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் ரயில்வேயின் மூன்று பல வழித்தட திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். சுமார் 7,927 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 ஆண்டுகளுக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருக்கும் இப்பணிகளின் பின்னணி என்ன என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு ஆனந்த் மிஸ்ரா, ரயில்வே மிக முக்கிய போக்குவரத்தாக திகழ்வதாக தெரிவித்தார். சரக்குகள் மட்டுமல்லாமல் பயணிகள் போக்குவரத்திலும் ரயில்வே உட்கட்டமைப்பு வலுவாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். விபத்துகளும் வாகன பெருக்கமும் சாலை போக்குவரத்தில் பெரும் பிரச்சினையாக உள்ளன என்று அவர் கூறினார். அதனால் வலுவான ரயில்வே கட்டமைப்பை பல இடங்களில் ஏற்படுத்துவதன் மூலமாக மக்களுக்கான போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்தார். அரசு அறிவித்துள்ள பல வழி திட்டங்களின் கீழ் நாசிக்கில் உள்ள ஜோதிர்லிங்கம், வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில்களை தரிசிக்க முடியும் என்று திரு ஆனந்த் மிஸ்ரா குறிப்பிட்டார். மேலும் அந்த வழித்தடத்தில் பிரயாக்ராஜ், சித்ரகூட், கயா, ஷீரடி உள்ளிட்ட தலங்கள் இடம்பெறுவது சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் என்று தெரிவித்தார். இதையடுத்து தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இது போக்குவரத்து செலவுகளையும் எண்ணெய் இறக்குமதியையும் குறைத்து கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை கட்டுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கலாமா என்று வினவினார். அதற்கு நிச்சயமாக என்று கூறி திரு ஆனந்த் மிஸ்ரா பதிலளிக்க தொடங்கினார். அதிக வாகனங்களால் டீசல் பயன்பாடு அதிகமாகும் போது மாசுபாடும் அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ரயில்வே வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாக கூறினார். அதிக அளவில் ரயில் வழித்தடங்களை உருவாக்கி பயன்படுத்துவதன் மூலமாக பெட்ரோலிய உற்பத்தியை மட்டுமே சார்ந்திருக்கும் நிலையில் நாடு இருக்காது என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பணமதிப்பை கட்டுக்குள் வைத்திருக்க இது உதவும் என்றும் திரு ஆனந்த் மிஸ்ரா தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, அருணாச்சல் பிரதேசத்தின் ஷியோமி மாவட்டத்தில் 240 மெகாவாட் ஹியோ நீர்மின் சக்தி திட்டம் அமைய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக குறிப்பிட்டார். 15 மாதங்களுக்குள் நிறைவுறும் வகையில் இதற்கான பணிகள் திட்டமிடப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். இந்த நீர்மின் சக்தி திட்டம் வடகிழக்கு மாநிலங்களின் மின்சார தேவைகளை எந்தெந்த வகையில் பூர்த்தி செய்யும் எனவும், இதன் மூலமாக அம்மாநிலங்களின் உட்கட்டமைப்பு எவ்வாறு மேம்படும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஆனந்த் மிஸ்ரா, அனல் மின் சக்தியை விட நீர்மின் சக்தி உற்பத்தி குறைந்த செலவில் அமையக்கூடியது என்று தெரிவித்தார். மின்சார தேவையைப் போலவே வடகிழக்கு பகுதிகளின் உட்கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் இது வழிகோலும் என்று அவர் குறிப்பிட்டார். அருணாச்சல் பிரதேசம் அண்டை நாடான சீனாவுடன் நீரை பகிர்ந்து வருவதாகவும் அதில் சில பிரச்சினைகள் இருந்து வருவதாகவும் அவர் கூறினார். ஆதலால் அருணாச்சல் பிரதேசத்தின் வளர்ச்சி ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களையும் இணைத்து வளர்ச்சியுற வைப்பதாக அமையும் என திரு ஆனந்த் மிஸ்ரா நம்பிக்கை தெரிவித்தார்.
இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு திட்டம் தொடங்கி மாசற்ற சூழலுக்கு அடித்தளம் அமைக்கும் வகையிலான இந்திய ரயில்வேயின் பல வழித்தட திட்டங்கள் வரை மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து விரிவாக விளக்கம் அளித்த அரசியல் ஆய்வாளர் திரு ஆனந்த் மிஸ்ராவுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.